Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படட்டும். இந்த புதிய நாளிலே உங்களை பார்ப்பதிலே மிகுந்த சந்தோஷம். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தை தினந்தோறும் உங்கள் காதுகளிலே கேட்டுக்கொண்டிருக்கிறது. கர்த்தர் தாம் ஒவ்வொரு நாளும் பேசி கொண்டிருக்கிறதுக்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலும் ஒரு புதிய வார்த்தை உங்களுக்கு சொல்லி நான் செபிக்க விரும்புகிறேன். வெளிப்படுத்தின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரத்தில் 10ஆம் வசனத்தில் இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது. பின்பகுதியில், நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன். நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பாருங்க, இந்த வெளிப்படுத்தின சுவிசேஷம் வந்து யோவான் பத்முதியிலிருந்து எழுதினது. அவனை நாடு கடத்தப்பட்ட பொழுது அது எழுதப்பட்டதான ஒரு வார்த்தையாக இருக்கிறது. ஸோ அதை தான் நாம் வாசிக்கிறோம். இங்கே 7 சபைகள், சின்ன ஆசியாவிலே 7 சபைகள் இருந்தது. அந்த 7 சபைகளுக்கும் 7 சபையின் தூதனுக்கு அதை சொல்லும் பொழுது சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ அதைத்தான் சிமிர்னா சபை என்று சொல்லப்பட்ட தூதனுக்கு அவர் எழுதும்போது இவ்வாறு சொல்லுகிறார், நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு. அப்படின்னா பாருங்க, அங்க என்ன, ஒவ்வொரு சபையில சில பாடுகள் கஷ்டங்கள் வரும். பிசாசானவன் என்ன செய்வான், உங்களை சோதனை பண்ணுவான். இந்த பிசாசானவன் உங்களை சிறையில போடுவான். ஆனாலும் நீங்கள் மரண பரியந்தம் உண்மையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த சபையை தேற்றுகிறதை நாம் பார்க்கிறோம். இப்படி 7 சபைகளுக்கு தூதனுக்கு சொல்லப்பட்டு, 7 சபையின் தூதன் நல்லது, அந்த சபையில் இருக்கிற பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் சொல்லி எந்த இடத்துல எப்படி செய்யணுங்கிறதை ஆண்டவர் சொல்லிக் கொடுக்கிறதை பார்க்கிறோம். இந்த சிமிர்னா சபைக்கு சொல்லும் பொழுது, நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவகிரீடத்தை தருவேன். நம்ம நீங்க தொடங்கிட்டீங்க பரவாயில்ல, ஆனா இடையில போயிடும், இடையில வந்துட்டு இடையில போக மரண பரியந்தம். பாருங்க, பவுல் சொல்கிறான், ஒருவேளை அவனுடைய வார்த்தையை சொல்றான், நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன் என்று சொல்றான். அப்படின்னா இவன் கடைசி வரையிலும் ஓடுறதுதான் மிக முக்கியமானது. ஓட்டப்பந்தயத்துல ஃபர்ஸ்ட்ல யாரு வராங்கிறது இல்லை, யாரு ரீச் பண்றாங்கிறது தான் இங்க கிறிஸ்தவ ஓட்டம். ஓடுறது பெருசு இல்லை, எல்லாம் ஓடிடுவாங்க. பந்தயசாலை ஓடுறதெல்லாம் ஓடுவாங்க. ஆனா பந்தய பொருளை அந்த பிரைஸை பெற்றுக்கொள்ள ஒருவன் தான் ஃபர்ஸ்ட்ல வரணும். ஆனா இங்கே அப்படி இல்லை. அப்போ நம் மரண பரியந்தமும் ஓட வேண்டும், உண்மையா இருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, அந்த உண்மைதான் ஜீவ கிரீடத்தை நமக்கு கொண்டு வரும். பாருங்க, கடந்த நாட்களிலே நான் ஒரு புஸ்தகத்தை படித்தேன். இந்த புஸ்தகத்துல ரஷ்யாவில் நடந்த ஒரு இன்சிடென்ட். ரஷ்யா இரும்பு திரை நாடாக இருந்த பொழுது, அங்கே கம்யூனிசம் கொடிகட்டி பறந்த பொழுது, அங்கே வேதாகமத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படாமல் கிறிஸ்தவெல்லாம் துன்பப்படுத்தின நாட்களிலே ஒரு காரியம் நடந்தது. ஏனென்றால் அங்கே ஒருவேளை கிறிஸ்தவன் கண்டுபிடிச்சா சாவடிச்சிருவாங்க, அவனை கொலை பண்ணுவார்கள், தூக்கிலிடுவார்கள், பல விதமான இதை கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கும்போது ரிச்சர்டு உம்மராண்டுங்கிறவனால ஒரு பரிசுத்தவான், அவர் எழுதுகிறார், அவர் பட்ட பிரச்சனைகளை எழுதுகிறார். சிறையிலே பல வருஷம் இருந்திருக்கிறார். அவர் எழுதும்போது சொல்லும்போது சொல்றாரு, அவர் ஒரு காரியத்தை எழுதுறாரு. ஒரு 40 பேர் ஒரு நாள் கிறிஸ்தவர்களை பிடித்தார்கள். 40 பேரை கொலை செய்யும்படி கொண்டு நிறுத்தினார்கள். 40 பேரை தண்டனை கொடுத்து கொலை செய்யணும், ஒன்னொன்னா ஒன்னொன்னா சாவடிக்கணும். இப்படி 40 பேர் அவங்க தண்டனை கொடுக்கும் பொழுது அது தண்டனை கொடுக்க ஒரு குரூப் வந்து நிக்குது. ஒரு ஆளா சாவடிக்கிறாங்க. செத்த உடனே அப்படியே அவங்க செத்துடுறாங்க. அப்படியே வருது. அவன் ஒரு தூதன் அப்படியே இறங்கி வர்றான். செத்தவன் அவன் சரீரம் செத்துருது, உடம்புல ஒரு கிடை வச்சு அப்படியே பரலோகத்துக்கு கூட்டு போறான். இப்படியே வந்துகிட்டே இருக்கிறாங்க. இதை ஒருத்தன் பார்த்துக்கிட்டே இருக்கிறான். அவன் கண்ணுக்கு மட்டும்தான் தெரியுது. அது யாருக்குன்னா இந்த தண்டனை நிறைவேற்ற வந்த ஒரு அதிகாரிக்கு தெரியுது. 39 பேர் என்ன செய்யிட்டாங்க, மரித்து கிரீடத்தை, இந்த ஜீவ கிரீடத்தை வாங்கிட்டு போயிட்டாங்க. 40வது ஒருத்தன் வந்து சொன்னா, நான் மரிக்க மாட்டேன், நான் வந்து கர்த்தரை மறுதளிச்சிருவேன், எனக்கு இயேசு வேண்டாம் அப்படின்னு சொன்ன உடனே இவன் என்ன செய்தான் தெரியுமா? அந்த அதிகாரி பார்த்துக்கிட்டே இருந்தவன், சரி நான் அந்த கிரீடத்தை பெற்றுக்கொள்ளுன்னு சொல்லி, நான் இயேசுக்காக மரிக்கிறேன்னு சொல்லி இயேசுக்காக அவன் மரித்து, ஆனால் அந்த உண்மைத்தன்மையை வெளிப்படுத்தி அந்த கிரீடத்தை அவன் பெற்றுக்கொண்டு போனான் என்கிறதான சரித்திரத்தை நான் வாசித்தேன். நான் எதுக்கு சொல்றேன்னா, இதெல்லாம் நடந்த காரியங்கள். அப்போ இந்த நாட்களிலும் கூட ஆண்டவர் என்ன விரும்புறாரு? மரண பரியந்த உண்மையா இருக்கிற விசுவாசி தான் ஆசீர்வாதத்தை பெற முடியும். ஏதோ கொஞ்ச நாள் இருந்துட்டு டாட்டா, இயேசுவுக்கு டாட்டா, சர்ச்சைக்கு டாட்டா போட்டு போறவங்களால எந்த பிரயோஜனமும் இல்லை. அதை நாம் அறிந்து கொள்ளணும். இந்த நாட்கள் அருமையானவர்களே, உங்க வாழ்க்கையில கஷ்டமா, துன்பமா, துயரமா, இனிமேலும் இயேசு பின்பற்ற முடியாதப்பா, பட்ட பாடெல்லாம் போதும், எவ்வளோ கஷ்டங்க, இவ்வளோ கஷ்டம் தெரிஞ்சிருந்தா நான் இயேசு பின்பற்றிருக்க மாட்டேனேன்னு சொல்லுகிற கூட்டங்கள் பாருங்க, எத்தனையோ நான் பார்த்திருக்கிறேன். சோத்திரம். அவர்களெல்லாம் வழியில வந்துட்டு பாதியில வந்துட்டு பாதியில போயிட்டாங்க. அவர்களுக்கு ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. இந்த நாளில் அருமையானவர்களே, கர்த்தர் நமக்காக ஜீவ கிரீடத்தை வைத்திருக்கிறார். யாருக்கு தெரியுமா? மரண பரியந்தமும் உண்மையாய் அவரை பின்பற்றினவர்களுக்கு. அதைத்தான் இந்த நாட்கள் நாம் அறிந்து கொண்டிருக்கிறோம். நீங்களும் நானும் இன்றைக்கு ஒரு ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக தான் கர்த்தர் எல்லாத்துக்கும் வைத்திருக்கிறார். நாம் அதை பெற்றுக்கொள்ள ஆயத்தமா இருக்கிறோமா? அதற்காக பாடுகளை சகிக்க ஆயத்தமா இருக்கிறீர்களா? நீங்கள் படும் பாடுகள் இன்றைக்கு கஷ்டமா தெரிகிறதா? வசனம் சொல்லுகிறது, இக்காலத்து பாடுகள் இனி வரப்போற மகிமைக்கு ஒப்பிடத்தக்கதல்ல என்று சொல்லுது. ஓ, துன்பமா, துயரமா, வேதனையா, கண்ணீரா, கஷ்டமா, எது இருந்தாலும் மரண பரியந்தமும் உண்மையா இருக்கும்படி கர்த்தர் எல்லாரையும் அழைத்திருக்கிறார். யாரெல்லாம் இயேசு பின்பற்றாங்களோ அவர் விரும்புறது வேற ஒண்ணும் இல்லை, உண்மை உள்ளவர்களாய், உண்மையோடு உத்தமத்தோடு அவளை பின்பற்றலா இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். நம்ம எல்லாம் சும்மா பேருக்காக கிறிஸ்தவன் பேர் வச்சுட்டா போறாது. கிறிஸ்தவன் பேர் வச்சுட்டா அவன் கிறிஸ்தனா மாற மாட்டான். கிறிஸ்தவன் அப்படி ஞானஸ்நானம் எடுக்கும்போது பேர் வச்சுட்டா அவங்க மாறுறது கிடையாது. பேர்னால ஒண்ணும் இல்லை. உங்க பேர் எதுவா இருந்தாலும் உங்க வாழ்க்கை இயேசுக்காக வாழுகிறதா முக்கியம். அந்த உண்மைத்தன்மை தான் ஆண்டவர் பார்க்கிறார். அப்படி உண்மையா இருக்கும் பொழுது ஜீவகிரீடத்தை நீங்கள் அப்படிப்பட்ட காரியத்தை பெற்றுக்கொள்ள விருப்பமா?
கர்த்தருக்காக உண்மையா இருப்பீங்களா? கர்த்தர் அந்த உங்களுக்கு தருவார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, இந்த அருமையான ஆண்டவரே காலை வேளையில் இந்த பிள்ளை எல்லாரையும் ஆசீர்வதிக்க விரும்புகிறதுக்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே புதிய வார்த்தைகளை கொடுத்து ஆசீர்வதிக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். மரண பரியந்தம் உண்மையாயிரு, நீ ஜீவகிரீடத்தை பெற்றுக்கொள்வாய்ன்னு சொன்ன வசனத்தின்படி ஆண்டவரே இந்த பிள்ளைகள் உமக்கு உண்மையா இருக்க உதவி செய்யுங்க. பாடுகள், கஷ்டங்கள், துன்பங்கள் வரும்போதெல்லாம் உம்மை மறுதலித்து போகாதபடிக்கு ஆண்டவரே இருக்க உதவி செய்யும், ஆசீர்வதிங்க. இந்த நாளிலும் கூட பிதா, குமாரன், பரிசுத்த நாமத்தினாலே எல்லாரையும் இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொரு தனித்தனியாக ஆசீர்வதிக்கிறோம். கிருபைக்குள் மறைத்துக் கொள்ளும், பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். வசனம் சொல்கிறது போல, நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவகிரீடத்தை உனக்கு தருவேன்னு சொன்ன இந்த சிமிர்னா சர்ச்சுக்கு, அந்த சபைக்கு சொன்னது போல இன்னைக்கு நம்ம பார்த்து சொல்லுகிறார். உண்மையா இருப்போமா? ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் நாம் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.